நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் சோபகிருது வருடம் ஆவணி மாதத்துக்கு உண்டான ராசி பலன் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது ஆவணி மாதம் அப்படின்னா சிங்கம் மாதம், மாதங்கள் எல்லாத்துக்கும் அரசன் அப்படின்னு சொல்லப்படுறது. ஏன் அப்படின்னா கிரகங்களோட ராஜா சூரியன் தன்னோட சொந்த வீடான சிம்ம ராசியில் ஆட்சி பெற்று உட்காந்துருக்கக்கூடிய மாதம்தான் இந்த ஆவணி மாதம் அப்படிங்கிறது. இந்த ஆவணி மாதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விநாயகர் பெருமான் அவதரித்த மாதம். திருமால் தன்னோட மிக சிறந்த அவதாரங்களான கண்ணன் அவதாரம், வாமன அவதாரம் எல்லாத்தையும் எடுத்ததும் இந்த ஆவணி மாதத்துல தான். அப்போ இந்த மாதத்தில் விநாயகர் சதுர்த்தி வரும், கிருஷ்ண ஜெயந்தி வரும், வாமனர் ஜெயந்தி வரும், இப்படி பலவிதமான பண்டிகைகளும் வரக்கூடிய மாதம். அப்படிப்பட்ட மாதத்தோட கிரக அமைப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிரகங்களோட ராஜா சூரியன் சிம்ம ராசியில் ஆட்சி பெற்று உட்கார போகிறாரு. அதோட செவ்வாய் பார்த்தீங்கன்னா மாத தொடக்கத்தில் ரிஷபத்தில் குருவோடு இருந்துக்கிட்டு 10ஆம் தேதி மிதுன ராசிக்கு போகிறாரு. புதன் கடக ராசியிலேருந்து 15ஆம் தேதி சிம்ம ராசிக்கு போக போகிறாரு. சுக்கிர பகவான் சிம்ம ராசியிலேருந்து 10ஆம் தேதி கன்னி ராசிக்கு போய் நீசமடைய போகிறாரு. அசுர குரு நீசமடைய போகிறாரு. குரு பகவான் ரிஷபத்துலேயும், சனி பகவான் கும்பராசியில் வக்கரகதியிலையும், ராகு மீன ராசியிலையும், கேது கன்னி ராசியிலையும் இருக்காங்க. இதான் இந்த மாதத்துக்கு உண்டான கிரக அமைப்புகள், ராசி மாற்றங்கள். இதில் வக்கரகதி, நீச நிலை, ஆட்சி எல்லாமே இருக்குது. இந்த கிரகங்களோட மாற்றத்தால் உங்களுக்கு ஆவணி மாதத்தில் என்ன பலன்கள் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பார்த்துருவோம். விருச்சிகராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த ஆவணி மாதம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாத தொடக்கத்தில் ராசிநாதன் செவ்வாய் 7வது வீட்டில் குருவோடு சேர்ந்துக்கிட்டு இருக்கார். அப்போ குருமங்கள யோகம் அப்படிங்கிற ஒரு அற்புதமான யோகம் அப்படிங்கிறதும் இருக்குது. இந்த காலகட்டத்தில், அதாவது 10ஆம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா தொட்டது தொடங்கும், தொழில் சிறக்கும். இது எப்படி சொல்கிறது, நமக்கு என்னென்ன தகவல்கள்லாம் தேவை அப்படின்னு நினைக்கிறோமோ அது எல்லாமே நமக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும். கும்பிட போன தெய்வம் குறுக்க வந்த மாதிரி பல நல்ல காரியங்கள் அப்படிங்கிறது நடக்கும். உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா, இன்றைக்கி ஒரு 10 ரூபா நமக்கு தேவை அப்படின்னா அந்த 10 ரூபா நம்மளை தேடி வரும். ஒரு வரம் பார்க்க போகணும் அப்படின்னு வீட்டில் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கோம். இரவு நேரத்தில் ஒரு கணவன் மனைவி உட்காந்து பயலுக்கு ஒரு வரன் பார்த்துடணும், இல்லைன்னா பொண்ணுக்கு ஏதாவது வரன் ஒன்று பார்த்துடணும் அப்படின்னு நாம் பேசிகிட்டு இருப்போம். சரி, அதுக்கான ஏற்பாடை செய்யலாம் அப்படின்னு நாம் நினச்சிட்டு படுத்து தூங்கி எழுந்திரிச்சோம்னா காலையில் 4 வாரம் நம்மளை தேடிக்கிட்டு வந்திருக்கோம். என்னடா இது, நேத்தான் பேசணும், இன்றைக்கி இந்த மாதிரி வந்திருக்கே அப்படிங்கிற அளவுக்கு இந்த முதல் 10 நாள் வந்து ஆச்சரியப்பட வைக்கக்கூடிய சம்பவங்கள் அப்படிங்கிறதெல்லாம் நிறையா நடக்கும். பரவாயில்லையே, நம்ம நினச்சது எல்லாமே நடக்குதே அப்படிங்கிற மாதிரி ஒரு சந்தோஷமும் இருக்கும், பயமும் இருக்கும். நமக்கு இவ்வளோ நல்லதே நடக்காத வாழ்க்கையிலேயே நமக்கு நல்லதே நடக்காது, இது என்ன புதுசாக இருக்கே, எப்போ ஏதோ பெரிய ஆப்பாக நமக்கு வரப்போதோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு அச்ச உணர்வு அப்படிங்கிறதும் நம்மக்கிட்ட இருக்கும்.
அது என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி சூரியனோட பார்வை. கும்பராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் சிம்மராசியில் இருக்கிற சூரியனை பார்க்குறார். சிம்மராசியில் இருக்கிற சூரியன் கும்பத்தில் இருக்கிற சனியை பார்க்குறாரு. இப்போ 4ஆம் இடத்துல உங்களோட ராசிக்கு இப்போ அர்த்தாஷ்டம சனி வக்கரம் அடைஞ்சிருக்காரு. அவருக்கு மேலே தான் இந்த பார்வை அப்படிங்கிறது விழுவும். அப்படிங்கும்போது இப்போ சனி பலம் குறையுது. அப்போ உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது உங்களுக்கு சீராக போகுது. அர்த்தாஷ்டம சனி அப்படிங்கிறது ஒரு மோசமான விஷயம். அந்த கெட்டதில் ஒரு நல்லது நடந்திருக்கு. அப்போ சூரியன் பார்வையால் சனி மேலும் பலவீனம் அடைகிறார். அப்படிங்கும்போது இன்னும் நிறைய நன்மைகள் அப்படிங்கிறது நடக்கும். இருந்தாலும் பகை கிரகமான சனியின் பார்வை சூரியன் மேலே விழுகும்போது நடக்கும் காரியம் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லதாக தான் நடக்கும். ஏன்னா சூரியன் வந்து உங்களோட ராசியை பொறுத்த வரைக்கும் யோகம் செய்யக்கூடிய ஒரு கிரகம். உங்களுக்கு வந்து கெடுதல் செய்ய மாட்டார் அவர். ராசியதிபதி செவ்வாய்க்கே ஒரு நட்பு கிரகம். அதனால் இந்த சனி செவ்வாய் பார்வை மற்ற ராசிக்காரர்களுக்கு கெடுதலை கொடுத்தாலும் உங்களை பொறுத்த வரைக்கும் நன்மையை தான் கொடுக்குது. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு செவ்வாய் அற்புதமான ஒரு யோக காரகன். சனி வந்து இப்போ அர்த்தாஷ்டமத்தில் இருக்கார், பகை கிரகம். அப்போ ஒரு பக்கம் உங்களுக்கு லாபம் அப்படிங்கிறது இருக்குது. இருந்தாலும் உங்களோட ராசியை பொறுத்த வரைக்கும் 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்துக்கு அதிபதி தான் சூரியன். அவர் மேலே பார்வை சனி வைக்கிறார் அப்படிங்கும்போது தொழிலை பாதிக்கும், கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தொழிலில் கொஞ்சம் திடீர் நஷ்டம் வரும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா தந்தை வழி தொழில் ஏதாவது செஞ்சுக்கிட்டு இருக்கேன், பரம்பரை தொழில் செய்கிறேன் அப்படின்னா கொஞ்சம் பாதிப்பாகவும் கவனமாக இருந்துக்கணும். அதுமாதிரி அப்பாவோட ஒரு தொழிலை நான் எடுத்து நடத்திட்டு இருக்கேன் அப்படின்னா அதில் அதீத கவனம் இருக்கணும். கூடுதல் முதலீடு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் எட்டி கூட பார்க்கக்கூடாது. 10 ரூபா இருக்கா, அந்த 10 ரூபாயை வச்சு நீங்கள் பாட்டுக்கா தொழில் பண்ணிக்கிட்டே இருங்க. இல்லை நான் கடன் வாங்கி முதலீடு போடுறேன், ஒரு லோன் வாங்கி போடுறேன் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் வேண்டாம். அதுமாதிரி வேலையாட்கள் கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டாங்க. உங்கள்கிட்ட வேலை செய்கிறவங்க, நான் லீவு போடுறேன்பா, ஒருத்தன் சொல்லாமல் லீவ் எடுப்பான், ஒருத்தன் சம்பளம் கூட கொடுத்தா தான் வரேம்மா, இல்லைன்னா உட்காந்துக்கிட்டு ஓப்பி அடிப்பாங்க. இந்த மாதிரி வேலையாட்களை தொந்தரவு அதிகமாக இருக்கும். அப்படிங்கிறதால ஆளுங்களை மாற்றிவிட்டு புதுசாக ஆளுங்களை சேர்க்கலாமா அப்படிங்கிற மாதிரியான சிந்தனை கூட வரும். அது தேவையில்லை. இந்த காலகட்டம் அப்படிங்கிறது கொஞ்சம் அப்படி தான் இருக்குது. புதுசாக சேர்த்து அவன் கொடுத்த தொல்லை இவனுக்கு தெரிஞ்ச வேலை அவனுக்கு தெரியாது. அதனால் பழைய ஆட்களை கொஞ்சம் பகைச்சிக்காமல் இழுத்து பிடிச்சி ஓட்டிக்கிறது அப்படிங்கிறது தான் இப்போ நல்லது. அதோட ஆவணி 10ஆம் தேதி கன்னிராசிக்கு சுக்கிரன் வரார். உங்களோட ராசிக்கு லாபஸ்தானத்துக்கு. ஆனால் அவர் அங்கே நீசம் அடைஞ்சு போகிறார். 7க்கும் 12க்கும் அதிபதியான சுக்கிரன் லாபத்துக்கு வந்து நீசமடைகிறார். அப்படிங்கும்போது விரயம் கொஞ்சம் இருக்கும், ஆனால் அதுக்குண்டான வருமானம் வந்துடும். 10 ரூபா நமக்கு நாளைக்கு செலவு ஆகுண்டா அப்படின்னா அதுக்குண்டான 10 ரூபாயை இன்றைக்கி நீங்கள் சம்பாரிச்சிடலாம். சில பேருக்கு ஆடை ஆபரண சேர்க்கை அப்படிங்கிறது இருக்குது. புது துணிமணி வாங்கலாம். அதுமாரி தங்க நகை, வெள்ளி நகை வாங்கலாம். சில பேர் வாடகை கட்டடத்தில் இருந்த தொழிலை சொந்த கட்டடத்துக்கு மாற்றணும் அப்படின்னு நினைப்பீங்க. ஆமாம், எதுக்கு ஒரு ஆஃபீஸ் ஒன்று வச்சு வாடகை கொடுத்துக்கிட்டு நம்ம வீட்டுக்கு மேலேயே சின்னதாக ஒரு கட்டடம் கட்டி ஒரு ஆஃபீஸை போட்டுருவோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணம் அப்படிங்கிறது சிலருக்கு வரும். அதையும் செய்யலாம். அதுமாரி பழைய புராதன கோவில்களுக்கெல்லாம் போயிட்டு வரணும் அப்படின்னு ஆசைப்படுவீங்க. பழங்கால கோயில்கள் எங்கெங்கே இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு, அதுமாதிரி பழைய பொருட்கள் மீது நாட்டம் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாக இருக்கும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா வண்டி வாகனம், பழைய புல்லட் எங்கேயாவது கிடைச்சா வாங்கணும்டா அப்படிங்கிற மாதிரிலாம் இப்போ தோணும். இந்த யோசனைலாம் நமக்கு வருது அப்படின்னா நம்மக்கிட்ட 10 ரூபா காசு மிச்சம் இருக்குன்னு தான் அர்த்தம். ஏன்னா கையில் காசு இல்லாதப்ப யாரும் போய் எல்லாம் தேடி தேடி வாங்க போகிறதில்ல. ஒரு புராதன கோயிலெலாம் தேடி அலைஞ்சு போய் நம்ம சுற்றி பார்க்க போகிறது கிடையாது. அப்படி என்ன வருதுனாலே வருமானம் இருக்குது அப்படின்னு தான் அர்த்தம். அதனால் காசு பணத்துக்கு பஞ்சம் இல்லை. அதோட ஆவணி 10ஆம் தேதி மிதுன ராசிக்கு செவ்வாய் போயிடுறார். ராசி அதிபதி அஷ்டமத்துக்கு வந்து மறைகிறார். இப்போ ராசி அதிபதி மறைஞ்சிட்டார் அஷ்டமத்துலன்னா நமக்கு மருத்துவ செலவுகள் அப்படிங்கிறது இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். திடீர் திடீர்னு உடம்பு சரியில்லாமல் போகும் சில பேருக்கு. அலுவலகத்தில் அடிக்கடி லீவ் போடுற மாதிரி வரும். சொந்த தொழிலை கவனிக்க முடியாது. நம்ம உடம்பு சரியில்லை இருந்தால் லீவ் போடுவோம், ஆனால் ஓபி அடிக்க லீவ் போடுறான், எங்கேயோ ஊர் சுற்றுறான்னு சொல்லிட்டு ஆஃபீஸில் 1க்கு 2 நம்மளை போட்டு கொடுத்துருவாங்க. அதனால் அந்த மாதிரி விஷயங்கள்லையும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். என்னதான் நமக்கு உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்பட்டாலும் கூட சொந்த தொழில் அப்படிங்கிறத பார்க்காம இருக்கக்கூடாது. அப்போ நம்ம குடும்ப உறுப்பினர்கள் யாரையாவது நம்ம படுத்து கிடந்தாலும் சரி 2 நாளைக்கு ரெஸ்ட் எடுப்போம் அப்படின்னு சொன்னாலும் வீட்டில் இருக்கிறவங்கள வச்சு தொழிலை கொஞ்சம் கண்காணிப்புலேயே வச்சுக்கிட்டு இருக்கணும். ஆவணி 15 சிம்மராசிக்கு புதன் வராரு. ராசிக்கு அஷ்டம லாபாதிபதியான புதன் தொழில் ஸ்தானத்துக்கு வராரு. அப்படிங்கும்போது இந்த தொழில் கொஞ்சம் உட்காந்துருக்கும், பிரச்சனை வரும்னு சொன்னோம் பார்த்தீங்களா. இவர் இந்த பெயர்ச்சியான பிறகு 15ஆம் தேதிக்கு பிறகு புத ஆதித்ய யோகம் தொழில் ஸ்தானத்தில் கொடுத்துட்றாரு. அப்படிங்கிறதால பணியாட்கள் வேலை செய்யலைன்னாலும் சரி ஏதோ ஒரு ரூபத்தில் அதை சரி கட்டிடுவீங்க. வாடிக்கையாளர்களுக்கு பொது திட்டங்களை அறிவிப்பீங்க. ஏதாவது பண்ணி தொழிலை முன்னுக்கு கொண்டாடணும்டா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆழ்ந்து யோசித்து கடுமையான போராட்டத்துக்கு பிறகு உங்கள் தொழிலில் ஒரு நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறதும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இருக்குது. மற்றபடி பார்த்தீங்கன்னா விவசாயத்துறைக்கு ஒரு சாதகமற்ற மாதம். இடம் பூமி வாங்கிறது, இந்த ரியல் எஸ்டேட் கமிஷன் தரகு, போர் போடுறது, கேணி வெட்டுறது, இந்த வேலையெல்லாம் வேண்டாம். பூமியை தொட்டு எந்த வேலையும் செய்ய வேண்டாம். ஏன்னா ராசிக்கு அதிபதி பூமிகாரகன் செவ்வாய் வந்து 10ஆம் தேதிக்கு பிறகு அஷ்டமத்துக்கு போயிடுறார். அப்படிங்கிறதால முக்கிய முடிவுகள் எதுவும் நிலம் சார்ந்து எடுக்க வேண்டாம். ஏதாவது விலை இல்லாத ஒரு இடத்த நம்ம தலையில் கட்டி வச்சுருவாங்க, இல்லைன்னா பாதை இல்லாத ஒரு நிலத்தை கட்டி வச்சுருவாங்க. இந்த மாதிரி ஏதாவது நடக்கும் அப்படிங்கிறதால கொஞ்சம் கவனமாக இருந்துங்க. மற்றபடி பெரிய பாதிப்புகள் எதுவும் இல்லை. அர்த்தாஷ்டம சனி இருக்குது அப்படிங்கிறதால தினமும் குளிச்சு முழுவிட்டு விநாயகர் வழிபாடு, சனிக்கிழமையில அனுமன் வழிபாடு செஞ்சுட்டு மாலை நேரத்தில் சனி பகவானுக்கு எள்ளு விளக்கு போடணும். மாற்றுத்திறனாளிகளுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகள் செய்யணும். இதை செஞ்சுக்கிட்டு வந்தாலே இந்த மாதம் நல்லாயிருக்கும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வாழ்த்துக்கள்.